அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, தியானம் செய்யும் பொழுது நம் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதாவது அந்த வெப்பத்தின் மாற்றம், அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் தீப்பற்றி எரிய வேண்டும் என்றால் அதற்கு மூன்று விஷயங்கள் தேவை. ஒன்று காற்று தேவை, இன்னொன்று அந்த இடத்தில் வெப்பமானது தேவை, மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஃபியூல், அதாவது எரிபொருள். இந்த மூன்று தேவைப்படும். இந்த மூன்றும் ஒன்றோடு ஒன்று சந்தித்து கொண்டால் அங்கே நெருப்பானது நிகழும். அதே போல்தான் நம் உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை வைத்து நம்முடைய உடலில் வெப்பமானது இருக்கின்றது, மூச்சு காற்று அதாவது காற்று இருக்கின்றது. அதன் பின்னர் ஃபியூல் தேவை, அதாவது எரிபொருள் தேவை. நம்முடைய சக்தி தான் அந்த எரிபொருள். அந்த சக்தியானது, அந்த அடிப்படை சக்தியானது நம்முடைய மூலாதாரத்தில் இருக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பாம்பு போன்று சுருண்டு தூங்கி கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நமக்கு இருக்கக்கூடிய அந்த காற்று ஆனது, மூச்சானது உள்ளே போய் வெளியே வருது. அது பார்த்திங்கன்னா அந்த சுழுமுனை, பிங்களை, இடகலை, இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த மூச்சு அந்த காற்று போய்கிறது அதை இடகலை என்றும், வலதுபுறத்தில் காற்றானது போய் வருகிறது அதை பிங்களை என்றும், அதாவது சூரியன் சந்திரன் என்றும், நடுவில் மையத்தில் இந்த இரண்டுக்கும் மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு நரம்பு மண்டலத்தை சுழுமுனை என்றும் கூறுறாங்க. அதாவது நாம் தியானம் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தீ எரியறதுக்கு இந்த மூன்று பொருட்கள் தேவை. அதாவது ஃபியூல், எரிபொருள், வெப்பம், காற்று, மூன்றும் தேவை. அதே போல் நம்ம தியானத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, மூச்சினை கொண்டு, அதாவது இந்த காற்றை கொண்டு சரியான நேரத்தில், சரியான வீதத்தில், சரியான ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில், குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு நாம் அந்த மூச்சினை உள்ளேயும் வெளியேயும் சிறிது நேரம் அதனை பிடித்தும் நாம் சரியான விகிதத்தில் செய்வோமே என்றால், மூச்சு விடுவோமே என்றால், அந்த மூலாதாரம் என்ற ஒரு எரிபொருள் எரிய தொடங்கும். சுழுமுனை என்ற ஒரு நாடியின் வழியாக அது தீ எரிய தொடங்கும். இதுதான் தியானம். இதற்குத்தான் நாம் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது இது ஒரு அடுப்பு இருக்குது, அடுப்பில் தீ எரிந்து கொண்டிருக்கின்றது. அது தீ வந்து விறகு அடுப்புன்னு வச்சுக்கோங்க. அது தீ எரிஞ்சிட்ருக்கு, தீ அணைந்து விட்டது என்றால் என்ன பண்ணுவோம்? ஒரு புனலை எடுத்து நாம் வந்து ஊதுவோம். எப்படி ஊதுவோம்? ஒரு சரியான நேரத்தில், ஒரு சரியான விகிதத்தில், ஒரு சரியான ஒரு மாடுலேஷனில் நம்ம அதை ஊதுவோம். ஊதும் போது தீ பற்றி கொள்ளும். அதே போல் நம்முடைய மூச்சு காற்றையும் நம் சரியான விதத்தில், சரியான ஒரு கால இடைவெளியில், ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு நாம் உள்ளே இழுத்து வெளியே விட்டு அதனை கும்பகம் செய்து, அதாவது பிடித்து வைத்திருக்கும் பொழுது அந்த தியானம் என்ற ஒரு தீ நம்மை பற்றி கொள்ளும். அதாவது மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, அடிப்படை சக்தியானது, குண்டலினியானது நமக்கு விழிப்படைய செய்யும். மேலே வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, பிரகாசமாக ஒரு ஒளி தோன்றும்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த தீப ஒளி, அதுதான் அந்த குண்டலினி, அதுதான் சுழுமுனை வழியாக எரியும்னு சொல்கிறாங்க. அந்த ஒளியினை தான் நம்ம வந்து கண்டுகொள்ள வேண்டும். அப்போ இதனை நாம் செய்யும் பொழுது அந்த சுழுமுனை வழியாக அந்த ஃபியூல், அதாவது அந்த எரிபொருள், அதாவது அந்த குண்டலினி சக்தியானது சுழுமுனை வழியாக மேலே எழுந்து ஒரு ஒளியாக நம்ம நெற்றி பொட்டில் என்ன ஆகுது, ஜொலிக்கின்றது. இதுதான் தியானம். இந்த முறையை நாம் வந்து அந்த ஒளியினை நாம் கண்டுகொள்வது தான் நம்முடைய தியானத்தின் ஒரு வெற்றி. இதற்காகத்தான் ஒவ்வொருவரும் தியானம் செய்கிறாங்க. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா புதிதாக சூரிய புயல் ஒன்று வருதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது சூரியனுடைய அந்த வடக்கு துருவம், தென் துருவம், இந்த இவற்றினுடைய மாற்றங்களின் காரணமாக தென் துருவம் வடக்காகவும் வட துருவம் தென்னாகவும் ஒரு அதனுடைய மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா சூரியனில் அந்த தீ துகள்கள், அந்த நெருப்பு பிழம்புகள் வந்து அதிகமாக வெளியே பீத்தடிக்கின்றது, வெளியே தெரிக்கப்படுகின்றது. சோலார் ஃப்ளேர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது அதிகமாக வெளியே பாய்கின்றது. அப்படி பாயும் பொழுது அது நம்முடைய பூமியை தாக்கும்னு சொல்கிறாங்க. பூமியை தாக்கும் பொழுது அந்த பூமியினுடைய அந்த காந்த சக்திகளை, பூமியில் இருக்கக்கூடிய அந்த மின்காந்த அலைகளை அது பாதிக்கும். பூமியில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்கள் மின்காந்த அலைகள் அதன் மூலம் பாதிக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ பாதிக்கும் பொழுது என்னடா அதுக்கும் இந்த சூரிய அந்த புயலுக்கும் சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த நெருப்புக்கும் தியானத்துக்கும் நான் சம்பந்தப்படுத்தி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் இருக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. வெளியே இருக்கிறதும் உள்ளேயும் இருக்குது. வெளியே இருக்கக்கூடிய அதே நெருப்பு நமக்குள்ளேயும் இருக்கின்றது. அப்போது வெளியே அந்த கோள்களின் தாக்கம் மனிதனுடைய ஒவ்வொரு உடலிலும் அந்த கோள்களின் தாக்கம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த தாக்கமானது நம்முடைய உடம்பினையும் பாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. நம் உடலில் நம்முடைய நரம்பு மண்டலங்களையும் பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. நம்முடைய மூச்சு காற்றினது அதனுடைய அந்த இதையும் அதனுடைய அந்த மூச்சையும் நம்முடைய மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இந்த மூச்சு பாதிக்கப்படும் பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய அந்த குணநலங்கள் மாறும். நம்முடைய மூச்சை நம்ம கவனிச்சோன்னா கோபமாக இருக்கும் பொழுது ஒரு விதமான மூச்சு, அமைதி நிலையாக இருக்கும்போது ஒரு விதமான மூச்சு, வெவ்வேறு உணர்வுகளில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான அந்த மூச்சினுடைய அந்த அளவீடுகள் மாறும். அப்போ நம்ம வந்து வெளியேருந்து வரக்கூடிய அந்த வெப்ப சலனம், வெப்பம் அதிகமாக நம்ம வந்து பூமியை தாக்கும் பொழுது பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களின் மீதும் அதனுடைய தாக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அது இருக்கும் பொழுது நம்முடைய மூச்சுக்கு ஒரு விதமான ஒரு சலனத்துக்கு உள்ளாகுது. மூச்சு சலனமாகும் பொழுது நம்முடைய சக்தி நிலையும் என்னாகுது, ஒரு சீராக இல்லாமல் ஒரு சலனம் அடைகின்றது. சக்தி நிலை சலனம் அடைஞ்சாலே போதும், என்ன ஆகும், நம் உடலில் உள்ள நரம்பு மண்டலங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதன் மூலமாக நம்முடைய மனமும் பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். உடலும் மனம் பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். உடலும் மனமும் வெவ்வேறு கிடையாது, இரண்டும் ஒன்று தான். அப்போது இந்த நேரத்தில் மனிதனுக்கு மிக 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 முக்கியமான ஒன்று மனிதனுக்கு மன பிரச்சனைகள் அதிகமாக வரும். இதனால் மனிதனுக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடும். மனிதனுக்கு கோபங்கள் அதிகமாக வரக்கூடும். பல பிரச்சனைகளுக்கு இது வந்து ஒரு வித்தாக இருக்கக்கூடும், ஒரு விதையாக இருக்கக்கூடும். இதெல்லாம் நமக்கு வந்து கோள்களின் தாக்கம் நமக்கு வந்து விஞ்ஞானிகள் ஒன்றும் விஞ்ஞானிகள் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லிட்டாங்க. அதற்காக நாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, நம் மனதையும் நம்முடைய மனதினையும் நம்முடைய உடலையும் நம்ம வந்து அமைதி நிலையை வைத்திருப்பதற்காக நாம் எப்பொழுதும் ஒரு சிறு முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், சிறிது நேரம் ஒரு 5 நிமிடமாவது 10 நிமிடமாவது குறைந்தது ஒரு 15 நிமிடமாவது கண்களை மூடி நாம் தியானம் செய்ய வேண்டும். இதனுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தியானம் செய்யும் பொழுது நமக்கு ஒரு நாளைக்கு நாம் தியானம் செய்தால் எவ்வளோ சக்திகள் கிடைக்குமோ, ஒரு வாரம் தியானம் செய்தால் எவ்வளோ சக்தி கிடைக்குமோ, அந்த ஒரு வாரத்தினுடைய தியானத்தின் சக்தி நாம் ஒரு நாளிலே நாம் பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் நாம் தியானத்தன்மையை அதிகப்படுத்தி கொண்டோமே என்றால் நமக்கு சக்திகள் அதிக அளவு நாம் உள்ளே உள்வாங்க கூடும். சக்திகள் உள்வாங்குவதற்கு இது ஒரு நல்ல சிறந்த ஒரு வாய்ப்பு. காரணம் வெப்பம். அந்த வெப்பத்துக்கும் இந்த சூரியனுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கிடையாது. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்திலும் இருக்குது. அதனால் நாம் வந்து இந்த நேரத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு தியானம் செய்வோம். ஒரு கால் மணி நேரம் தியானம் செய்து நம்முடைய மூச்சினை ஒரு கண்ட்ரோலாக வைத்திருப்பதன் மூலமாக நம்முடைய உடலில் உள்ள நரம்பு மண்டலங்களும் ஒரு சீராக இயங்கும். இதனால் உடலும் வலுப்பெறும். உடலின் மூலமாக உடல் ஒரு அளவுக்கு ஒரு அமைதி நிலைக்கு வரும் பொழுது நம்முடைய மனமானதும் அமைதி பெறும். அதனால் பார்த்திங்கன்னா இதனால் நம்முடைய உடலும் மனமும் ஒரு குறிப்பிட்ட அமைதி நிலைக்கு வரும்பொழுது அது நமக்கும் நல்லது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்லது, அது வந்து நம்முடைய சமுதாயத்துக்கும் நல்லது. அதனால் இந்த தியானத்தினை புரிவோம். இதனுடைய சூரிய புயலின் தாக்கம் நம்மை பாதிக்காத வண்ணம் நாம் என்ன பண்ணுவோம், ஒரு மனமும் உடலும் ஒரு அமைதி நிலையிலேயே நிலைத்திருப்போம். அனைவருக்கும் நன்றி.